நடிகர் எம். ஜி. சக்கரபாணி கேரளாவைச் சேர்ந்தவர். இவர் எம்ஜிஆரின் அண்ணன். சக்கரபாணி பிறந்தவுடன் குடும்பம் இலங்கைக்கு குடிபெயர்ந்தது. அங்கு எம்ஜிஆர் பிறந்தார். சக்கரபாணியின் தந்தை இறந்த பின்னர் தாய் சத்யபாமா எம்ஜிஆரையும் சக்கரபாணியையும் அழைத்துக் கொண்டு கும்பகோணத்திற்கு வந்தார். பின்னர் மதுரையில் சிறுவயதிலேயே இருவரையும் எம்ஜிஆரையும் சக்கரபாணியையும் மதுரை நாடக கம்பெனியில் சேர்த்துவிட்டார். சக்கரபாணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இரு சகோதரர்கள் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். மிகச்சிறந்த குணச்சித்திர வேடங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் மகாமாயா என்ற திரைப்படத்தில் மிகச் சிறப்பாக குணச்சித்திர வேடத்தில் நடித்தார். என் தங்கை, தாய் மகளுக்கு கட்டிய தாலி போன்ற படங்களில் சக்கரபாணி வில்லனாக நடித்தார். சக்கரபாணி எம்ஜிஆருடன் பத்தொன்பது திரைப்படங்கள் நடித்துள்ளார். மொத்தம் முப்பது திரைப்படங்கள் நடித்துள்ளார். அண்ணன் சக்கரபாணி எம்ஜிஆரை வைத்து அரசகட்டளை என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ளார். தமிழ் திரையுலகம் சக்கரபாணியை பெரியவர் என்றும் எம்ஜிஆரை சின்னவர் என்றும் அழைக்கிறது. எம்ஜிஆரை சக்கரபாணி.